நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, ஓகேங்களா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முக்கியமான லெசன்ஸை நம்ம இப்போ ரிவிஷன் சீரீஸ்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? என்னால முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா இந்த கதையை சொல்லி முக்கியமான பாயிண்ட்ஸ், ஒரு லெசன் எடுத்தா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எது எதெல்லாம் முக்கியமோ சிம்பிளா ஒரு பெரிய விஷயத்த சிம்பிளா ஒரு கதை சொல்லி முடிக்கிற மாதிரி தான் இந்த சீரீஸை பிளான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நம்ம முதல்ல பார்க்க போற லெசன் எதுனா, பத்தாம் வகுப்புல இருக்கிற பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான லெசன். நிறைய கேள்விகள் நிறைய முறை இந்த லெசன்ல இருந்து கேள்விகள் வந்திருக்கு. இதை தான் நம்ம இப்போ டீட்டெயில்டாகவும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாவும் பார்க்க போறோம். அது எப்படி டீட்டெயில்டாகவும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாவும்னா, டீட்டெயில்டா இருக்கிற முக்கியமான பாயிண்ட்டை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த லெசன்ல நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் இந்தியாவில் புதிய விழிப்புணர்ச்சியை உருவாக்கியதில் மேற்கத்திய சிந்தனைகள் மற்றும் கிறிஸ்தவ மதத்தின் செல்வாக்கு. ஓகேங்களா? சதியை ஒழிச்சிருப்பாங்க, அடிமை முறை, தீண்டாமை, குழந்தை திருமணம், இதை ஒழிச்சதை பத்தி பார்க்க போறோம். முக்கியமான அந்த பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், இதை பத்திலாம் நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்ததா பார்சி சீக்கியர்களுக்கான இயக்கங்கள் ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் பார்க்க போறோம். அடுத்ததா ஜோதிபா புலே சமூக இயக்கங்கள், தமிழ்நாடு கேரளால ஏற்பட்ட சமூக சீர்திருத்த இயக்கங்களை பார்க்க போறோம். ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்று இருக்கு. ஓகேங்களா? பிரிட்டிஷ் ஆட்சியை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். சிம்பிளா என்னன்னா, ஆங்கிலேயர் ஆட்சின்னு நம்ம சிம்பிளா ஒன்னா சொல்லிடுவோம். ஆனா பிரிட்டிஷ் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆட்சி நடந்திருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இப்ப கம்பெனியோட ஆட்சி நடந்திருக்கும். ஓகேங்களா? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஓகேங்களா? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி நடைபெற்றிருக்கும். அதுக்கு அடுத்ததா பிரிட்டிஷ் இந்தியாவோட நேரடி ஆட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறவர்களுக்கும் இவங்களோட ஆட்சி நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? நம்ம பிரிட்டிஷ் ஆட்சியை ரெண்டா தான் பிரிக்கணும். ஓகேங்களா? அந்த காலகட்டத்துல இல்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டு, ஓகேங்களா? பத்தொன்பதாம் நூற்றாண்டுனா ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரும். இதுதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டுல ஓகேங்களா இந்தியால ஏற்பட்ட சமூக சீர்திருத்த இயக்கங்கள், சமூகத்துல இதெல்லாம் தப்பா இருக்கு ஓகேங்களா, இதுக்காக நிறைய இயக்கங்கள் தோன்றுச்சு. ஓகேங்களா? அந்த இயக்கங்கள்லாம் என்னென்ன அப்படின்றதுதான் இந்த கிளாஸ்ல இந்த லெசன்ல டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள். ஓகேங்களா? சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்களை ரெண்டா பிரிக்கலாம். ஓகேங்களா? ஒரு வகை என்னன்னு பார்த்தோம்னா இந்த பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், அலிகார் இயக்கம் இயக்கம் இதெல்லாம் வந்து சீர்திருத்த இயக்கங்கள். ஏற்கனவே ஒரு விஷயம் இருக்கு, அதை சீர்திருத்தம் பண்றதுக்காக வந்த இயக்கங்கள் தான் இதை. இதை வச்சே கூட கேள்விகள் கேட்கலாம். ஒரு இருக்கிற இந்த பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன் இதெல்லாம் கொடுத்துட்டு இதுல எது மீட்டெழுப்பு இயக்கம் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? இப்படி கேட்டாலே நிறைய பேர் லாக் ஆயிடுவீங்க. பாருங்க, இந்த பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், பிரார்த்தனை சமாஜம் இதெல்லாம் வந்து சீர்திருத்த இயக்கங்கள். ஓகேங்களா? அலிகர் இயக்கம்லாம் சீர்திருத்த இயக்கங்கள். அதுவே ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம் இதெல்லாம் அந்த சமயம் ஓகேங்களா, ஒரு சமயம் புத்தெழுச்சி பெறதுக்கு ஓகேங்களா மீட்டெடுப்பு இயக்கங்களாக செயல்பட்டன. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வேற ஓகேங்களா? ஒண்ணு சீர்திருத்த இயக்கங்கள், இன்னொன்னு அந்த சமயம் சமயமே புத்தெழுச்சி பெற வச்ச இயக்கங்கள். ஓகேங்களா? அதை ரெண்டுத்தை பத்தி தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பார்க்க போறோம்னா வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள். முக்கியமான ஒரு ஆள் ஓகேங்களா, வங்காளம்னாலே ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய் உருவாக்குனது பிரம்ம சமாஜம். ஃபர்ஸ்ட் ராஜாராம் மோகன் ராய் நல்லா இவருடைய காலம், இந்த டேட்டை இவரோட காலத்தை பார்த்து வச்சுக்கோங்க. கூற்று காரணத்துல கொடுத்துட்டு கேட்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு. ஓகேங்களா? வங்காளத்துல ரொம்ப புலமை பெற்று இருந்தார். ஓகேங்களா? இது எப்படின்னா மேலை நாட்டு கருத்துக்கள் எல்லாம் கவரப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? நிறைய புக்ஸ் புத்தகம்லாம் படிச்சு என்ன பண்ணிருப்பாருன்னா மேலை நாட்டு கருத்துக்களால கவரப்பட்டு சீர்திருத்தத்தை பண்ணணும். ஓகேங்களா? நிறைய நம்ம மூட நம்பிக்கையிலே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவரோட கருத்துக்கள் இருக்கும். நிறைய லாங்குவேஜ் படிச்சு வச்சிருப்பாரு. சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தார். இதை கூட ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துட்டு கேட்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு சமஸ்கிருதம், அரபி, பாலி, ஓகேங்களா? பாலி கொடுத்துட்டு கூட ஸ்டேட்மெண்ட்ல இது சரியா தவறான்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம். ஓகேங்களா? ஆங்கிலம் நாலு மொழி. இந்த நாலு மொழியில இவரு புலமை பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அடுத்ததா ராஜா ராம்மோகன் ராய். இவரோட முக்கியமான கருத்து என்னன்னா, நீங்க ஆளாளுக்கு இந்த சமயத்துல இந்த சடங்கு இருக்கு, ஓகேங்களா, இந்த கடவுள் தான், ஓகேங்களா, இத்தனை கடவுள் இருக்காங்க, அதெல்லாம் அவர் மறுக்கிறார். அவரோட முக்கியமான கருத்து என்னன்னா ஒரு கடவுள் கோட்பாடு. ஓகேங்களா? கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ராஜாராம் மோகன் ராயோட கான்செப்ட் என்னன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா அவருக்கு உருவமே இல்லை. ஓகேங்களா? நம்ம இந்த உருவத்துல நீங்களாம் வழிபடுறீங்க, ஆனா அவருக்கு ஒரு உருவமே இல்லை. ஒரே கடவுள் தான் இருக்காரு, ஆனா அவருக்கு உருவம் இல்லை. அதுன்றதுதான் முக்கியமான பிரம்மா சமாஜம் ராஜா ராம்மோகன் ராயோட கருத்து. ஓகேங்களா? ஒரு கோயிலையும் கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? பின்னாடி பார்க்கலாம். ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்கள் தாக்கத்தை பெற்றிருந்தார். ஓகேங்களா? இந்துக்கள் மறைநூல்கள் அனைத்தும் ஒரு கடவுள் கோட்பாட்டையே அல்லது ஒரு கடவுளை வண வணங்குவதையே உபதேசிப்பதாக கூறுறாரு. ஓகேங்களா? மறைநூல்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடவுள் கோட்பாட்டை தான் சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன இத்தனை கடவுளை வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்துதான் சமூகத்தில் நிலவி வரும் உடன்கட்டை ஏறுதல், சதி, குழந்தை திருமணம், பலதார மணம். ஓகேங்களா? இதெல்லாம் மேலை நாட்டுல இதெல்லாம் இல்லை. ஓகேங்களா? கணவன் இருந்துட்டா மனைவியும் சேர்த்துன்னு மேலை நாட்டுலாம் இல்லை. இவரு மேலை நாட்டு கருத்துக்களால கவரப்பட்டவர். ஓகேங்களா? இந்த மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளு. என்னன்னா இங்க கணவன் செத்துட்டா மனைவி உடன்கட்டை ஏறணும். ஓகேங்களா? இந்த சதியில சதியில என்ன பண்ணுவாங்கன்னா உடன்கட்டை ஏறி மனைவி இறந்துடணும். ஓகேங்களா? அதுல நெருப்புல விழுந்து மனைவி இறந்துடணும். இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் ஒழிக்கப்படணும் அப்படின்ட்டு நிறைய முயற்சிகள் மேற்கொள்றாரு. அவரோட முயற்சியின் விளைவா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல யாரோட முயற்சியால இந்த உடன்கட்டை ஏறுதல் சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டதுன்னு கேள்விகள் வரும். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல வில்லியம் பென்டிங். ஓகேங்களா? வில்லியம் பென்டிங் இதையும் கேட்பாங்க யாருன்னு. ஓகேங்களா? வில்லியம் பென்டிங் சதி ஒழிப்பு என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றியதில் ராஜாராம் மோகன் ராய் முக்கிய பங்கு வகித்தார். ஓகேங்களா? இவரும் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் ஒழிக்கிறாங்க? வில்லியம் பென்டிங். ஓகேங்களா? யாரோட முயற்சியால? ராஜாராம் மோகன் ராயால. ஓகேங்களா? ராஜாராம் மோகன் ராய் என்ன பண்றாரு? கல்கத்தால ஒரு கோயில் கட்டுறாரு. ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சிச்சு, இதெல்லாம் பண்ணிட்டாரு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல என்ன பண்றாரு? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒண்ணுல பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. ஓகேங்களா? இந்த டேட்டு வருஷம் எல்லாமே முக்கியம். ஆகஸ்ட் இருபது, ஓகேங்களா? இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு இல்ல இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒண்ணுத்த கல்கத்தால, ஓகேங்களா? எங்கன்னு கேட்பாங்க, கல்கத்தா. ஓகேங்களா? கல்கத்தால என்ன பண்றாரு? ஒரு கோயிலையும் கட்டுறாரு. ஓகேங்களா? ஒரு கோயிலையும் கட்டுறாரு. அந்த கோயில்ல என்ன பண்ணனா சிலை கிடையாது. ஓகேங்களா? திருவுருவ சிலைகள் ஏதுமே இல்லாத கோயில். ஓகேங்களா? இதுதான் என்னன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இவரோட கான்செப்ட் படி கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா அவருக்கு உருவம் இல்லை. ஒரே கடவுள் தான், ஆனா அவருக்கு உருவம் இல்லை. அதுதான் இவரோட கான்செப்ட். அதுபடியே இவர் என்ன பண்றாருன்னா சிலையே இல்லாத ஒரு கோயிலை கட்டுறாரு. அங்கு ஒரு வாசகத்தை எழுதி வச்சிருக்காரு, எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாகவோ குறிப்பிடலாகாது என எழுதியே வைக்கிறாரு. ஓகேங்களா? பிரம்ம சமாஜம் முக்கிய குறிக்கோள் என்னன்னா உருவ வழிபாட்டை தவிர்க்கிறது. ஓகேங்களா? பிரம்ம சமாஜத்தோட முக்கியமான ஒரு கொள்கை என்னன்னா உருவ வழிபாடே இருக்கக்கூடாது. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, ஆனா அவருக்கு உருவம் இல்லை. ஓகேங்களா? அதுதான் பிரம்ம சமாஜத்தோட முக்கியமான கருத்து. அதே மாதிரி பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்தது. ஓகேங்களா? இருந்த போதிலும் இந்த பிரம்ம சமாஜம் என்னதான் இருந்தாலும், இந்த பிரம்ம சமாஜம் இவ்வளவு விஷயம் பண்ணாலும் அது கற்றறிந்தவர்களுக்கு மட்டும்தான் இதை ஆக்சஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? கீழ்த்தட்டு மக்களை இந்த பிரம்ம சமாஜம் ஈர்க்கல. அதனால இது என்னன்னு பார்த்தோம்னா தன்பால் ஈர்ப்பதில் தோல்வி அடைந்தாலும் நவீன வங்காள பண்பாட்டு, ஓகேங்களா, கொஞ்சம் படிச்சவங்களால மட்டும்தான் இந்த பிரம்ம சமாஜத்தை பத்தி புரிஞ்சுக்க முடியுது. ஓகேங்களா? கீழ்த்தட்டு மக்களை இந்த பிரம்ம சமாஜம் முழுமையா சென்று அடையல அப்படின்றதுதான் இந்த பிரம்ம சமாஜத்தை பத்தின ஒரு கருத்து. ஓகேங்களா? அடுத்ததான் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர்.
ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச ரவீந்திரநாத் தாகூர், ஓகேங்களா, அவரோட அப்பா. ஓகேங்களா? ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா தான் இந்த தேவேந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? ராஜா ராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல இறந்துடுறாரு. ஓகேங்களா? அவர் ஆரம்பிச்ச பிரம்ம சமாஜத்தை தேவேந்திரநாத் தாகூர் எடுத்துக்கிறாரு. ஓகேங்களா? அவர் வந்து இதை வந்து நிர்வகிக்கிறார். ஓகேங்களா? தேவேந்திரநாத் தாகூர் இவருடைய காலம் இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு டு தொள்ளாயிரத்தி ஐந்து. ஓகேங்களா? இவர் என்ன பண்றாருன்னா, ராஜா ராம்மோகன் ராய் ஆரம்பிச்சாரு, அவர் முப்பத்தி மூணுல இறந்துட்டாரு. ஓகேங்களா? இருபத்தி எட்டுல ஆரம்பிச்சாருங்களா? இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபது. ஓகேங்களா? இந்த டேட்ல ஆரம்பிக்கிறாரு, முப்பத்தி மூணுல அவர் இறந்துடுறாரு. ஓகேங்களா? இறந்ததும் என்ன பண்றாரு இந்த தேவேந்திரநாத் தாகூர், ஓகேங்களா, ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா, இவர் வந்து அதை அந்த பிரம்ம சமாஜத்தை அவர் செயல்படுத்துறாரு. ஓகேங்களா? அவரோட முக்கியமான நான்கு கொள்கைகள் இருக்கு. இவர் வந்துட்டா இப்ப இவர் வைக்கிறது தானே சட்டம், இவர் போடுறது தான் ரூல்ஸ். ஓகேங்களா? இவருடைய நான்கு கொள்கைகள், நான்கு கொள்கைகள் இதுல இருந்தும் நமக்கு கேள்விகள் வரலாம். ஓகே, நான்கு கொள்கைகளையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தொடக்கத்தில் எதுவும் இல்லை, எல்லாம் அல்ல ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார். பிரம்ம சமாஜத்தோட முக்கியமான கருத்தே என்ன? ஒரு கடவுள் கோட்பாடு. அப்போ எல்லாம் அல்ல ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார், அவரே உலகத்தை படைத்தார். தேவேந்திரநாத் தாகூரோட கருத்தும் இதுதான். அவருடைய நான்கு கொள்கையில முதல் கொள்கை ஆல்ரெடி இருந்த சேம் கொள்கை, உரு வழிபாடு இருக்கக்கூடாதுன்றது பிரம்ம சமாஜத்தோட முக்கியமான கருத்து. இன்னொன்னு என்னன்னா ஒரே கடவுள், ஓகேங்களா, ஒரே கடவுள் கோட்பாடு. இல்ல, அதே தான் இவரும் சொல்றாரு. அவர் ஒருவரே உண்மையின் எல்லையற்ற ஞானத்தின் நற்பண்பின் சக்தியின் கடவுள் ஆவார். அவரே நிலையானவர், எங்கும் நிலைத்திருப்பவர், அவருக்கு இணை யாருமே இல்லை. இல்ல, அவருக்கு தான் நிறைய பவர் இருக்கு, ஞானம் இருக்கு, நற்பண்போட சக்தி அவருக்கு தான் எல்லாமே இருக்கு, அவருக்கு இணை இந்த உலகத்துல யாருமே இல்லை. இரண்டாவது பாயிண்ட், நம்முடைய வீடு பேரு இப்பிறவியிலும் அடுத்த பிறவிலும் அவரை நம்புவரையும் அவரை வணங்குவரையும் சார்ந்துள்ளது. நாலாவது பாயிண்ட், அவரை நம்புவது என்பது அவரை நேசிப்பதிலும் அவர் விருப்பத்தை செயல்படுத்துவதிலும் அடங்கியுள்ளது. ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ரவீந்திரநாத் தேவேந்திரநாத் தாகூரோட ஓகேங்களா நான்கு கொள்கைகள். ஓகேங்களா? அடுத்ததா அடுத்ததுதான் இன்னொரு ட்விஸ்ட் வரும். ஓகேங்களா? கேசவ சந்திர சென். ஓகேங்களா? பிரம்ம சமாஜம்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? ராஜா ராம்மோகன் ராய் ஆரம்பிக்கிறாரு, தேவேந்திரநாத் தாகூர் வராரு. ஓகேங்களா? அவர் இறந்ததோ தேவேந்திரநாத் தாகூர் வராரு. இடையில இந்த கேசவ சந்திர சென் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த கேசவ சந்திர சென் அப்படின்னு ஒருத்தர் இதுல இணைகிறாரு. ஓகேங்களா? இவர் என்ன பண்றாருன்னா பிரம்ம சமாஜத்துல சேர்றாரு. சேர்ந்து கொஞ்ச நாள்ல அறுபத்தி ஆறுல ஐம்பத்தி ஏழுங்களா ஒரு ஒன்பது வருஷம் கழிச்சு கொஞ்சம் இவங்களுக்குள்ள ஆஹ் என்ன வருதுன்னா பிளவு ஏற்படுது. இந்த பிரம்ம சமாஜத்துல பிளவு ஏற்படுது. உடனே கேசவ சந்திர சென் என்ன பண்றாருன்னா இந்த பிரம்ம சமாஜத்துல இருந்து விலகி அவர் ஒரு சமாஜத்தை உருவாக்குறாரு, இந்திய பிரம்ம சமாஜம். ஓகேங்களா? பிரம்ம சமாஜம்ன்றது ராஜா ராம்மோகன் ராய் உருவாக்குனது. அதுக்கு அடுத்ததா தேவேந்திர நாகூர் அதை தேவேந்திரநாத் தாகூர் அதை ஓவர்டேக் பண்றாரு. ஓகேங்களா? அதை டேக் ஓவர் பண்றாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா அறுபத்தி ஆறுல பிளவு ஏற்படுது. ஓகேங்களா? அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு ஏற்பட்டு இந்த கேசவ சந்திர சென் இவர் என்ன பண்றாருன்னா அறுபத்தி ஆறுல அதுல பிரிஞ்சு போறாரு. பிரிஞ்சு போய் இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒண்ண இவர் உருவாக்குறாரு. நிறைய பேர் என்ன பண்றாங்க, இதுலயும் போய் சேர்றாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இந்த தேவேந்திரநாத் தாகூரோட ராஜாராம் மோகன் ராய் உருவாக்குன அந்த பிரம்ம சமாஜத்துல இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பிரம்ம சமாஜம் இருக்கு. ஒண்ணு நார்மலான பிரம்ம சமாஜம், ஓகேங்களா, பிரம்ம சமாஜம் ஒண்ணு, இன்னொன்னு இந்திய பிரம்ம சமாஜம் ஒண்ணு. ஓகேங்களா? இந்த இந்திய பிரம்ம சமாஜம் வந்தது என்ன சொல்றாங்கன்னா, தேவேந்திரநாத் தாகூரோட பிரம்ம சமாஜத்தை ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கிறாங்க. நார்மலா பிரம்ம சமாஜம்னு இருந்த தேவேந்திரநாத் தாகூரோட இது என்ன சொல்றாங்க இப்போ, ஆதி, ஓகேங்களா, பழசு ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்திய பிரம்ம சமாஜம் என்பது கேசவ சந்திர சென்னுக்கானது, ஆதி பிரம்ம சமாஜம் என்பது தேவேந்திரநாத் தாகூரானது. பிரம்ம சமாஜமே ரெண்டா பிரிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஒண்ணு கேசவ சந்திர சென், இன்னொன்னு தேவேந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? இந்த ஆஹ் இந்த பிரம்ம சமாஜம்லாம் என்ன இன்னொன்னு முக்கியமா வலியுறுத்தி இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, குழந்தை திருமணத்துல ஒழிக்கணும் அப்படின்னு அவங்களும் முயற்சி மேற்கொண்டிருப்பாங்க. ஏன்னா நான் ராஜாராம் மோகன் ராயோட முக்கிய குறிக்கோளே என்னென்ன இருந்துச்சு, சதி ஒழிப்பு, குழந்தை திருமணத்தை தடுக்கிறது, பலதார மணம் போன்ற மரபு சார்ந்த சமூக கொள்கைகளை, ஓகேங்களா, சமூக கொடுமைகளை குறித்து அவங்கள எதிர்க்கிறாங்க. ஓகேங்களா? அதை அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படாம இந்த கேசவ சந்திரசென் என்ன பண்றாருன்னா, அவரோட பதினான்கு வயது மகள், இல்ல மகளை என்ன பண்றாருன்னா இந்திய இளவரசன் ஒருத்தருக்கு திருமணம் செய்து கொடுத்துறாரு. ஓகேங்களா? குழந்தை திருமணம் பண்ணி வச்சிடுறாரு. அதனால என்ன பண்றாங்கன்னா, கேசவ சந்திரசென்னோட ஆதி பிரம்ம சமாஜத்திலிருந்து கொஞ்சம் பேர் விலகி போய் சாதாரண பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒண்ணு நிறுவுறாங்க. இதுல புரியுதுங்களா? ஒண்ணு இல்ல, சிம்பிள் கான்செப்ட். ஃபர்ஸ்ட் பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய் உருவாக்கி வைக்கிறார். ஓகேங்களா? அது ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம். பிரம்ம சமாஜம், ஓகேங்களா, பிரம்ம சமாஜம் பிரம்ம சமாஜம் ஓகேங்களா. இதை வந்து ஃபர்ஸ்ட் யாரு ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க? ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? அதுக்கு அடுத்துதான் தேவேந்திரநாத் தாகூர் அதை டேக் ஓவர் பண்றாரு ராஜாராம் மோகன் ராய் இறந்ததுக்கு அப்புறம். இந்த பிரம்ம சமாஜத்துல என்ன ஆகுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பிளவு ஏற்பட்டு கேசவ சந்திர சென் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்றாரு, இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாரு. யாரு? கேசவ சந்திர சென். இவர் என்ன பண்றாருன்னா, இந்த பிரம்ம சமாஜத்தோட கொள்கையான முக்கியமான குழந்தை திருமணத்தெல்லாம் எதிர்க்கிறாங்க இவங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, அவருடைய பதினான்கு வயதான ஒரு மகளை என்ன பண்றாரு, ஒரு இந்திய இளவரசருக்கு கட்டி கொடுத்துறாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு. அதனால டென்ஷன் ஆன அதுல இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அதுல இருந்து பிரிஞ்சு சாதாரண பிரம்ம சமாஜம், சாதாரண சமாஜம் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. இல்ல பிரம்ம சமாஜத்துல பாருங்க எவ்வளவு கருத்துக்கள் முரண்பாடு இருந்து எத்தனை சமாஜமா அது உருமாறி இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா?